எல்லாருக்கும் வணக்கம். எனக்கு இந்த ப்ராஜெக்டில் எனக்கு வந்து ஒரு வாய்ப்பு கொடுத்த எனக்கும் என்னுடைய மாணவர்களுக்கும், நாடகம் படித்த MA நாடகம் படித்த புதுவை பல்கலைக்கழக நாடகத்திலிருந்து வெளிவந்த மாணவர்களுக்கும் வாய்ப்பு கொடுத்த ராகுல் அவர்களுக்கும் பெப்பின் சார் அவர்களுக்கும் நம்ம ரொம்ப நன்றி சொல்லிக்கிறோம். ஏன்னா ஒரு எங்களுக்கு வந்து தியேட்டரில் பண்ணிட்டு தியேட்டரை பண்ணிட்டு நீங்கள் சர்வைவ் ஆக முடியாது. அடுத்து வந்து நாங்கள் வந்து தியேட்டர்லேருந்து எப்படி ஃபில்முக்கு ஷிஃப்ட் ஆகணுங்கிறத அவங்களுடைய பொழப்புக்காக செய்யணுங்கிறதா முக்கியமான விஷயமா இருக்குது. அந்த வகையில் எல்லாருக்கும் வந்து ஒரு பிளாட்ஃபார்ம் கொடுத்தாங்க இவங்க ரெண்டு பேரும்.
தயவு செய்து தியேட்டர்ல இருந்து சொல்லாதீங்க, நாடகத்திலிருந்து சொல்லுங்க.
ஆ சரி.
நீங்களே தமிழ் பேச வெக்கப்பட்டா எப்படிங்க?
ஆ இல்லை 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 நாடகம் ஐயா, நாடகம்ங்கிறது வேற, தியேட்டருங்கிறது வேற.
ஏன்னா எப்ப பார்த்தாலும் தியேட்டர் ஆர்டிஸ்ட் தியேட்டர் ஆர்டிஸ்ட் அது என்னது?
நாடகங்கிறது வேற, தியேட்டருங்கிறது உங்களுக்கு வேணாம், கிளாஸ் எடுக்கிறேன், ரெண்டும் வேற.
இல்லை, எந்த தியேட்டர்ல கமலா தியேட்டர்ல இருந்தீங்களா?
இருங்க.
கமலா தியேட்டர்ல வந்தீங்களா?
இல்ல சார், இல்ல சார்,
சாந்தி தியேட்டர்ல வந்தீங்களா?
நாடகம்னா கூத்துன்னு பேரு, நாடகம்ங்கிறது வேற, நாடகங்கிறது அர்த்தம் வேற.
சார் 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 பெரிய யூனிவர்சிட்டியில டீனா.
நான் உங்களுக்கு தனியாக உங்களுக்கு சொல்கிறேன்.
இல்லை, அதான் அந்த விளக்கம் எனக்கு தெரியல. தியேட்டர் ஆர்டிஸ்ட் என்ன?
நாடகம்ங்கிறது
இல்லை, தியேட்டர் ஆர்டிஸ்ட்னா என்ன?
தியேட்டர் ஆர்டிஸ்ட்னா ஆடுறவங்க, பாடுறவங்க, நடிக்கிறவங்க, எல்லாரும் தான்.
அதை தானே நான் சொன்னேன்.
ஆமாம்,
நாடகம்னு அது உங்களுக்கு புரியலையா?
நாடகம்ங்கிறது வேற ஐயா, நாடகம் என்பது வேறு.
என்ன வேற? இயல் இசை நாடகம், இயல் இசை நாடகம்.
இல்லை இல்லை எல்லாதான் தப்பாவெல்லாம் புரிஞ்சிருக்கீங்க.
எது இயல் இசை நாடகம் தப்பாங்கிறதா?
நாடகம்ங்கிறது கதைக்குள்ளே இருக்கிற எங்கே முரண் இருக்கோ அங்கே தான் நாடகம் உருவாகுது. அதான் நாடகம்னு பேர், புரியுதுங்களா? அந்த முரண் உருவாகும் போது தான் ஆக்ஷன் கிரியேட் ஆகுது, புரியுங்களா? அங்கே இருந்தால் நாடகம் வந்து உருவாகுது. அந்த நாடகத்தை புரிஞ்சுட்டு தான் டைரக்டர் வந்து நாடகத்தை படைச்சிட்டு போயிட்டே இருப்பான். அதான் நாடகம்னு பேர்.
ஏங்க, இயல் இசை நாடகம்னா நாடகம் வந்து உரையாடல், அது ஞாபகம் வச்சுக்கோங்க.
நமக்கு கூத்துன்னு தான் பேர். உரையாடல் எல்லாம் இருந்தால் மீட்டிங்கை உரையாடல் பண்ணால் அது வந்து நாடகமா? ஆ
நான் சொல்றது இயல் இசை வித்தியாசம்
சார் கூத்து பண்றியா சார்? அப்ப கூத்து பண்றியா நீங்க பண்றது?
ஆ சார், கூத்து அதாவது தமிழுக்கு வந்து தேட்டருக்கு தமிழில் கூத்துன்னு பேர். இப்போ தெருக்கூத்து எடுத்துக்கிட்டிங்கன்னா அங்கே வந்து ஆடுறாங்க, பாடுறாங்க, டான்ஸ் ஆடுறாங்க, எல்லாமே சேர்ந்தால் தான் வந்து கூத்துன்னு சொல்கிறோம். அந்த கூத்துங்கிறத வந்து எங்களுக்கு மாணவர்களுக்கு சொல்லிக் கொடுப்போம். அது
இல்லை, இயக்குனர் இமயம் பாலச்சந்தர் கூட நான் நாடகத்திலிருந்து வந்தவன், நான் நாடகத்திலிருந்து வந்தவன் சொல்றாங்க.
ஆமாம் ஆமாம்,
நீங்க ஏன் சொல்ல மாட்டீங்க?
நான் நாடகத்துக்கு தான் சார் வர்றேன்.
அதைத்தானே ஏன் சொல்றேன் இப்போ?
நான் இல்லை, நாடகம்ங்கிறது வேறு. திரும்ப நான் சொல்கிறேன் உங்களுக்கு, திரும்ப நான் சொல்கிறேன். இந்த தயவுசெய்து நம்ம ரெண்டு பேரும் தனியாக பேசிக்கலாம். நான் சொல்கிறேன் உங்களுக்கு, திரும்ப நான் சொல்கிறேன். அதாவது ஏறுங்க.
ஆமா,
நீங்கள் எதாவது கேள்வி இருந்தால் கேளுங்க. அதனால் இவங்க ரெண்டு பேர்த்தும் ரொம்ப நன்றி.
சார் கடைசியா உங்க பையனையே புடிச்சு கொடுக்குறீங்க சார்?
ஆ ரைட். ஆ
உங்க பையனையே ஏன் சார் புடிச்சு கொடுக்குறீங்க? ஏன்னா நீங்க தான் அவரும் கடைசியா சொல்லிட்டு போறாரு, நீ இருந்தாலும் அதான் பண்ணுவேன்றாரு.
ஆமாம்
அப்ப நீங்களும் அந்த இதுல சேர்ந்து தான் வர்றீங்க.
ஆமாம்.
நீங்களும் வந்து அந்த ஜாதி மதத்தை பார்த்து தான் இருக்கீங்க.
ம்.
ஸோ கடைசியா அதான் சொல்றாரு, நீங்க எப்படி அதை எடுத்துக்கிறீங்க?
ஆனால் என் பொண்ணையே என் பையன் கொன்னுட்டான்னா அப்போ தான் தெரியுது.
அதனால அது ஜாதி தேவையில்லைன்றீங்க அப்புறமா.
இல்லை, அதுக்கு என் பொண்ணு போயிட்டாளே, என் பொண்ணு கொன்னவனாச்சே, அப்போ அவன் மேலே கோபம் வருமா வராதா? அதான். ஆ.
நல்லா கதை வெளியில போகுது, கொஞ்சம் ரிவீல் பண்ணுங்க.